இறைவனுக்கு வணக்கம். அவிட்ட நட்சத்திரம் மூன்றும் நான்காம் பாதமும் கொண்ட கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கு குறிப்பிடத்தக்க சில நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இவற்றில் வந்து எடுத்தோம்னால் பதினாறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சந்திரனுடைய காலகட்டமாக உள்ளதால் இதில் கடன், சண்டை, விரயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதில் வந்து நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள், தண்டுவடத்தில் பிரச்சனைகள், அதே போன்று அணுக்களுடைய குறைபாடு, இரத்த அணுக்களுடைய குறைபாடு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இதில் உடல் ஆரோக்கியங்கள் குன்றுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். திருமணம் நடைபெற்று குழந்தைகள் இல்லாதவர்களுக்கு குழந்தைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று பொருள் சேர்க்கைகள் ஏற்படும், பூமி யோகங்கள் உண்டு, திரவிய லாபம் உண்டு. பெண்களினால் அதிகபட்சமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. இதே போன்று ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை ராகுவின் காலகட்டமாக உள்ளதால், குடும்பஸ்தானத்தில் உள்ளதால் ஒரு இருபத்தஞ்சு அல்லது முப்பத்தஞ்சு வயதில் உள்ளவர்களுக்கு குடும்பத்தில் பிரிவினைகள் ஏற்பட்டு தனியாக வாழ வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுகளில் விரிசல்கள் ஏற்படுவதற்கான காலகட்டமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியங்களும் கெடலாம். இருந்தாலும் பிரிவினைகள் அதிகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது. தாய் தந்தையை விட்டும் பிரிந்திருக்கலாம், அல்லது மனைவியை விட்டும் பிரிந்திருக்கலாம், அல்லது குழந்தையை விட்டும் பிரிந்திருக்கலாம். இந்த மாதிரியான காலகட்டங்களில் வெளிநாட்டிலிருந்து சம்பாதிக்கும் பொழுது பொருள் சே தேர் திரவிய லாபம் தேடும் பொழுது அவருக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்த பலனாக இருந்தாலும் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இந்த ராகுவின் காலமானது திருடர் பயம் போன்றவை ஏற்படுவதற்கானவும் காலகட்டமாக உள்ளது. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருந்தால் மட்டுமே சில நன்மைகளும் ஏற்படும். பண விரை செலவுகள் ஏற்பட்டாலும் வெளியூர் செல்வது நன்மைகளை அதிகமாக கொடுக்கும். உள்ளூரில் இருந்து எந்த தொழிலை செய்தாலும் அவற்றில் நஷ்டங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இதேபோன்று இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரியனுடைய காலகட்டமாக உள்ளதால் சூரியன் ஏழுக்குரிய கிரகமானது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் உள்ளதால் அடுத்த பெண்களினுடைய அடுத்தவருடைய ம க மனைவிகளின் மீது மோகங்கள் ஏற்படும். அடுத்தவர்களின் கணவர்களின் மீது மோகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இது தேவையில்லாத கெட்ட சவகாசங்கள் ஏற்படும். எதிரிகளினால் பிரச்சனைகள் உருவாகும். அதே போன்று தேவையில்லாத பிரச்சனைகள் வளர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் அரசு வழியில் பல இன்னல்கள் ஏற்படும். அதே போன்று அரசு அதிகாரிகளால், அரசு காவலர்களால் சிறைப்பட நேர்வ நேரிடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப உறவுகளில் பல விரிசல்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை செவ்வாயின் காலகட்டமாக உள்ளதால் மூணு பத்திற்குரிய கிரகமானது லக்னத்தில் உள்ளதால் நிரந்தர வேலை இல்லாமல் செவ்வாய் சனி சேர்க்கை பெற்று இருப்பதனால் நிரந்தர வேலை இல்லாமல் அவர்களுக்கு இடமாற்றங்கள் அடிக்கடி ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். எலக்ட்ரானிக் துறையில் உள்ளவர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு லாபங்கள் கிடைத்தாலும் விரயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. படித்து கொண்டிருப்பவர்களுக்கு படிப்பில் கவனம் சிதறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. படிப்பிற்காக கீரனூரிலிருந்து கிள்ளுக்கோட்டை செல்லும் வழியில் உள்ள கயகிரிவர் கோயில் சென்று, மலையடிப்பட்டியில் உள்ள க கண் திறந்த பெருமாள் கோயில் சென்று கயகிரிவரை வழிபட்டு வந்தால் கல்வி அறிவு சிறப்பானதாக அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று பதினஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை குருவினுடைய காலகட்டமாக உள்ளதால், குரு ரெண்டுக்குரிய கிரகமாக உள்ளதால், இரண்டு பதினொன்றுக்குரிய கிரக கிரகமாக உள்ளதால் லாபங்கள் அதிகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அவை குடும்பத்திற்கு முறையாக செலவிடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் உள்ளது. இந்த காலகட்டத்தில் விரயங்கள் அதிகமாக இருக்கும், நன்மைகளும் அதிகமாக இருக்கும். எந்த அளவுக்கு விரயங்கள் ஏற்படுகிறதோ அந்த அளவுக்கு சுப விரயங்களும் ஏற்படும். அந்த சுப விரயங்களினால் நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இதில் லாபாதிபதியாக வருவதால் பொருளாதாரம் உயர்ந்தாலும் அவற்றிற்கேற்ற சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பொருள் சேர்க்கை ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். அறிவு பெருகும். ஆபரண பொன் பொருள் சேர்க்கையில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ள காலகட்டமாகும். பதிமூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கேதுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த காலகட்டமானது லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்து ஓடுவதனால் மனபயங்கள் அதிகமாக ஏற்படும். மூளை சோர்வு ஏற்பட்டு விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் வண்டி வாகனத்தில் சுயமாக ஓட்டி செல்லும் பொழுது கவனத்துடன் செயல்படுவது ரொம்ப சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது. மனக்குழப்பங்கள் ஏற்படும், மன சோர்வுகள் ஏற்படும், சுறுசுறுப்பு இன்மை ஏற்படும், பகலில் அதிகமாக தூங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். எனவே இந்த காலகட்டத்தில் கவனமாக இருப்பதே சிறப்பான காலகட்டமாக கருதப்படுகிறது.
நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை புதனுடைய காலகட்டமாக உள்ளதால் ஐந்து எட்டுக்குரிய கிரகமானது லக்னத்திற்கு இரண்டாம் இடத்தில் உள்ளதனால் அதனால் சொந்த பந்தத்தில் உறவினர்கள் வழியில் வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நரம்பு சார்ந்த பிராபலங்கள் ஏற்படும். நுரையீரலில் பிரச்சனைகள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே போன்று அவ்வாறு வந்தாலும் விரைச்செலவுகள் இவ்வாறு ஏற்பட்டாலும் இந்த காலகட்டமானது பூமி லாபம் உண்டு. வியாபாரத்தில் பெரிய லாபங்கள் பெருத்த லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களினால் உதவிகள் கிடைக்கும். பூமி வாங்கும் யோகம் உண்டு. இருந்தாலும் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருப்பதே இந்த காலகட்டத்தில் சாலச் சிறந்தது. இதே போன்று முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சுக்கிரனுடைய காலகட்டமாக உள்ளதால் அவை நான்கு ஒன்பதுக்குரிய கிரகமாக இருப்பதனால் அவை உச்ச வீட்டில் நிற்பதனால் அவர்களுக்கு அனைத்துமே நன்மையான பலன்களாகவே கிடைக்கும். இந்த காலகட்டமானது பூமி லாபம் கிடைக்கும், திரவிய லாபம் கிடைக்கும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். அதே போன்று குழந்தை இல்லாதவர்களுக்கு பெண் குழந்தைகள் பிறக்க வாய்ப்புகள் உண்டு. அரசரினால் நேசங்கள் கிடைக்கும். அரசர் என்பது இன்றைய காலகட்டத்தில் அரசியல்வாதிகள், அரசு அதிகாரிகள் போன்றவர்களால் நன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து எடுத்துக்கிட்டோம்னாக்க பிராமணரின் விருப்பங்கள் ஏற்படும். வைசியர் அதாவது வியாபாரிகளுடைய நட்பு, அவர்களுடைய உதவி அது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சகல மனிதர்களுடைய பிரியங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. சுபகாரியங்கள் குடும்பத்தில் நடைபெறும். அதே போன்று அடுத்த விசேஷங்கள் சுபகாரியங்களில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வழிபாட்டிற்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. நோய் இல்லாமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த காலகட்டத்தில் அதிகமாக உள்ளது.